ஏன்பா மும்பை உங்கள் கண்ணுக்கு மட்டும் எப்படிப்பா இந்த மாதிரி பிளேயர்ஸ்லாம் வந்து தெரியுறாங்க? சல்லடை போட்டு இந்த மாதிரி பிளேயர்ஸ்லாம் தேடி எடுப்பீங்களோ? இப்படி வந்து சொல்கிற மாதிரி தான் மும்பை டீமுக்காண்டி களமிறங்குற டெபியூட் பிளேயர்ஸ் வந்து சூப்பரான பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இந்த விஷயத்தை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். நேற்று நடந்த மும்பை விசஸ் கேகேஆர் மேட்ச்சில் எல்லாரும் வாயையும் பிளக்க வச்சவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ashwani kumar தாங்க. ஏன்னா மனுஷன் நேற்று மேட்ச்சில் 4 விக்கெட் எடுத்து பெரிய சாதனை வந்து படைச்சிருக்காரு. ஏன்னா இது வரைக்கும் எந்த இந்திய வீரரும் ஐபிஎல் போட்டியில் அறிமுக வீரராக களமிறங்கி 4 விக்கெட் எடுத்ததே இல்லை. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த ஒரு ரெக்கார்டை வந்து ashwani kumar வந்து செட் பண்ணியிருக்காருங்க. டெபியூட் பிளேயராக களமிறங்கி மனுஷன் வந்து இவரோட ஃபஸ்ட்டு ஓவர்லேயே ரஹானேவோட விக்கெட்டை வந்து எடுத்தார். அதுக்கப்புறம் அடுத்த ஓவரில் 2 விக்கெட் எடுத்தார். அப்புறம் ரசலோட விக்கெட்டே வந்து எடுத்தார். இந்த மனுஷன் 4 விக்கெட் எடுத்தனால தான் நேற்று மேட்சை மும்பையே வின் பண்ண முடிஞ்சுங்க. ஏன்னா கேகேஆர் வந்து இவரோட பவுலிங் பர்ஃபார்மன்ஸ்க்கு எதிராக ஒன்றுமே பண்ண முடியல. வெறும் 116 ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இதனால தான் ashwani kumarஐ பார்த்து எல்லாருமே பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. யாரு சாமி நீங்கள் ஃபஸ்ட்டு மேட்ச்லேயே களமிறங்கி இந்த மாதிரி பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுக்குறீங்க அப்படின்னு ashwani kumarஐ பார்த்து நிறைய பேர் பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இவங்க ashwani kumarஐ மட்டும் பாராட்டலங்க, இந்த மாதிரி ஒரு பிளேயர் எடுத்திருக்காங்க பார்த்தீங்களா, மும்பை டீமையும் பயங்கரமாக பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா ashwani kumarஐ பொறுத்த வரைக்கும் இவர் வந்து பஞ்சாப் டீமுக்காண்டி களமிறங்கி சையத் முஸ்டக் அலி ட்ராஃபிலலாம் வந்து விளையாண்டுருக்காரு. அங்கே இவரோட பவுலிங் ஆக்ஷன்ஸையும் இவரோட பவுலிங் பர்ஃபார்மன்ஸையும் பார்த்து செல்லத்தை தட்டி தூக்குடா அப்படின்னு சொல்லிட்டு மும்பை டீம் வந்து இவரை தட்டி தூக்கியிருக்காங்க. உண்மையிலே மும்பை டீம் வந்து இந்த மாதிரி திறமையான பிளேயர்ஸ்க்கு தொடர்ந்து வாய்ப்பு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி சிஎஸ்கே விசஸ் மும்பை மேட்ச்சில் அப்போ டெபியூட் பிளேயராக களமிறங்கின விக்னேஷ் புத்தூர் வந்து ஒரு சூப்பரான பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து 3 விக்கெட் எடுத்து அசத்துனாரு. இதுலையாவது அஸ்வனி குமாராவது பஞ்சாப் டீமுக்காண்டி விளாண்டுருக்காரு. ஆனால் விக்னேஷ் புத்தூர் வந்து கேரளாவோட ஸ்டேட் டீமில் கூட இல்லைங்க, கேரளா லீக்கில் விளையாண்ட மனுஷனை அவர் கொடுத்த பவுலிங் பர்ஃபார்மன்ஸை பார்த்து அவரை செலக்ட் பண்ணி அவரை சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு ஸ்பெஷல் ட்ரைனிங்க்கு அனுப்பி அதுக்கப்புறம் இவரை வந்து விளையாட வச்சுருக்காங்க. இவருக்கு கொடுத்த வாய்ப்பை விக்னேஷ் புத்தூரும் கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டு நான் ஃபஸ்ட்டு மேட்ச்லேயே 3 விக்கெட் எடுத்து பட்டைய கிளப்பேன் அப்படின்னு ஃபஸ்ட்டு மேட்ச்லேயே 3 விக்கெட் எடுத்தார். இப்போ அதையும் தாண்டி ashwani kumar நீ 3 விக்கெட் எடுத்தால் நான் ஃபஸ்ட்டு மேட்ச்லேயே 4 விக்கெட் எடுப்பேன்னு சொல்லி இவர் ஒரு சூப்பரான பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து 4 விக்கெட் எடுத்திருக்காருங்க. உண்மையிலே இந்த விஷயத்தில் தான் நம்ம மும்பை டீமை பாராட்டி ஆகணும். ஏன்னா மற்ற மற்ற டீம்லாம் ஃபாரின் பிளேயர்ஸ்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அவங்களுக்கு கோடிக்கணக்கில் காசு கொடுத்து அவங்கள விளையாட வைக்கிறாங்க. ஆனால் மும்பை டீமு நாங்கள் வந்து உள்நாட்டு வீரர்களுக்கு முக்கியத்துவம் வந்து கொடுப்போம், இதுலேயே திறமையான வீரர்களை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு நாங்கள் வாய்ப்பு கொடுப்போம்னு சொல்லிட்டு வாய்ப்பு கொடுக்குறாங்க பார்த்தீங்களா. உண்மையிலே இது பெரிய விஷயம். இந்த விஷயம் மும்பை டீமுக்கு மட்டும் நல்லது இல்லைங்க, நம்ம இந்தியன் cricket டீமுக்கும் நல்லது. ஏன்னா மும்பை டீமுக்காண்டி விளையாட வந்தவர் தான் ஹர்திக் பாண்டியா, பும்ரா இந்த மாதிரி பிளேயர்ஸ்லாம். ஆனால் இவங்க இப்போ இந்தியன் cricket டீமில் எப்படி கொடிகட்டி பறக்கிறாங்கன்னு தெரியும். இதே மாதிரி மும்பை டீம் வந்து தொடர்ந்து திறமையான வீரர்களை வந்து செலக்ட் பண்ணி ஃப்யூச்சர் இந்தியன் cricket டீமுக்கு பல ஹெல்ப்பை பண்ணணும் அப்படின்றது தான் நம்மளோட ஆசையாக வந்து இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.